Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக இருக்கும்னு நான் நம்புறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன் என்றால், சர்வ வல்லமை உள்ள தேவன். இந்த தலைப்பை குறித்து பேசுவதற்கு முன்பதாக வேதாகமத்தில் இருக்கும் மூன்று வாலிபர்களை குறித்து உங்களோட ஷேர் பண்ணலாம் இருக்கின்றேன். இதை நீங்க விரிவாக வாசிக்க வேண்டும் என்று நினைத்தீர்களா இருந்தால் தானியேல் புத்தகத்தை வாசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஓகே, யோயாக்கிம் என்னும் ராஜா இஸ்ரவேல் தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கும் போது நேபுகாத் நேச்சார் என்று சொல்லப்படுகிற இன்னொரு வேறு தேசத்து ராஜா இஸ்ரவேல் தேசத்தின் மீது போர் தொடுத்து இஸ்ரவேல் தேசத்தை முற்றுகை செய்து அங்கே இருக்கிற விலை மதிக்கத்தக்க கூடிய பொருட்களையும் சூறையாடி கொண்டு போனது மட்டுமில்லாமல் இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிற அழகான இளம் வாலிபர்களையும் ஆண் வாலிபர்களையும் கொண்டு போறார். ஏனென்றால் தனக்கு கீழே வேலை செய்யும்படியாக. இப்படி கொண்டு போகப்பட்டதில் இருக்கிற மூன்று வாலிபர்கள் தான் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ. ஆக்சுவலி இந்த மூன்று பேருக்குமே இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்று சொல்லப்படுகின்ற பெயர் நேபுகாத் நேச்சாரால் வழங்கப்பட்ட பெயர். அவங்களுடைய உண்மையான பெயர் வேதாகமத்தில் இருக்கு, நீங்க வாசித்தால் தெரிந்து கொள்ள முடியும். ஓகே, இப்படி அவங்க கொண்டு போகப்பட்டதுக்கு பின்பதாக இவர்கள் மூவரும் யார் என்றால் தேவனாய கர்த்தரை மெய்யான தெய்வமாக தெரிந்து கொண்டு தேவனுக்கு உண்மையாக ஊழியம் செய்கின்ற உத்தமமான வாலிபர்கள். ஆனால் நேபுகாத் நேச்சார் என்ன தெரியுமா சொன்னார்? இல்ல, நீங்க வேற கடவுளை வணங்கக்கூடாது, என்னைய மட்டும்தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லி அவரை மாதிரி ஒரு சிலையை வடிவமைச்சு இந்த சிலையை தான் நீங்க வணங்கணும் அப்படின்னு சொல்றார். ஆனால் நம்மளோட பசங்க என்ன தெரியுமா செய்றாங்க? இல்ல, நாங்க மெய்யான தேவனை மாத்திரமே வணங்குவோம், வேற யாருக்குமே வணங்க தலை வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தைரியமாக அந்த ராஜாவை எடுத்து பேசுறாங்க. அப்படி பேசின உடனே ராஜாக்கு கோபம் வருது. என்னைய எதிர்த்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன தெரியுமா செய்றார்? அந்த மூன்று வாலிபரையும் பிடித்து நெருப்பு சூளையில போடுகிறார். அதுவும் சாதாரணமான நெருப்பு சூளை இல்லை, சாதாரணமாக பற்றி இருக்கிறதை விட ஏழு மடங்கு அதிகமான ஹீட் இருக்கும் நெருப்பு சூளையில போடுறார். அப்படி போட்டதுக்கு அப்புறம் என்ன தெரியுமா ஆகுது? அந்த மூன்று வாலிபர்களுடைய முடி கூட கருகவில்லை. ஏனென்றால் அன்றைக்கு கர்த்தராகிய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று அந்த மூன்று வாலிபர்கள் மூலமாக அந்த தேசத்திலே நிரூபித்தார். அன்றைக்கு தேவன் நான் சர்வ வல்லமை உள்ளவர் என்று அந்த மூன்று வாலிபர்கள் மூலமாக நிரூபிக்க காரணம் என்ன தெரியுமா? முதலாவது காரியம், அந்த மூன்று வாலிபர்களும் கர்த்தராகிய தேவனை நம்பி வைராக்கியமாக தேவனுக்காக எதிர்த்து நின்றார்கள். இரண்டாவது காரியம், அந்த மூன்று வாலிபர்களும் தங்களை நோக்கி சோதனை வருகிறது, தங்களை நோக்கி கஷ்டங்கள் வருகிறது என்று தெரிந்தும் அவர் அதுக்கு பயந்து ஓடவில்லை, ஒளிந்து ஓடவில்லை. அவர்கள் நினைச்சிருந்தா சொல்லியிருக்கலாம், ஓகே நாங்க உங்களை உங்களை வணங்குறோம் அப்படின்னு சொல்லி கர்த்தரை மறுதளித்திருக்கலாம். ஆனால் அவர்கள் மறுதளிக்கவில்லை. பிரச்சனை வருகிறது என்று தெரிந்தும் அதற்கு தைரியமாக முகம் கொடுத்தார்கள். அப்படி முகம் கொடுத்த வேளையில் தான் தேவன் நான் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை அந்த மூன்று வாலிபர்கள் மூலமாக நிரூபித்தார்.
இது போல தான் காய்ஸ், எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே எங்களுடைய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று சொல்லி மற்றவர்களுக்கு காண்பிக்கும். நாங்கள் கஷ்டத்துக்கு பயந்து ஓடி ஒளிக்க ஆரம்பித்தோமாக இருந்தால் தேவன் எங்கள் மூலமாக வெளிப்பட மாட்டார். கடைசி வரைக்கும் நாங்கள் ஓடி ஒளிந்து கொண்டே தான் இருக்க வேண்டும். இறுதியில தேவன் எங்களை பார்த்து நான் உங்களை அறியேன் அப்படின்னு சொல்லுவார். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டத்துக்கு முகம் கொடுக்காமல் சொகுசாகவே மாத்திரம் வாழ்ந்து கொண்டு இருந்தோமா இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு பக்தி விருத்தி இருக்காது, ஒரு முன்னேற்றம் இருக்காது. மாறாக எங்களுடைய வாழ்க்கை ஒரு சோம்பேறி உள்ள வாழ்க்கையா மாறிவிடும். அதனால நாங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அப்பப்போ எங்களுடைய லைஃப்ல ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தேவன் மேல் உள்ள விசுவாசத்தை கொண்டு நாங்கள் எதிர்த்து நிற்க வேண்டும். எங்களுடைய எங்களை நோக்கி வரும் பிரச்சனைகளை நாங்கள் முகம் கொடுக்க வேண்டும். பிரச்சனைகளுக்கு நாங்கள் ஓடி ஒளியக்கூடாது. அப்படி நாங்கள் எங்களை நோக்கி வரும் பிரச்சனைகளுக்கு எதிர்த்து நாங்கள் முகம் கொடுக்கும் போது நாங்கள் கர்த்தர் மேல் வைக்கும் விசுவாசத்தின் நிமித்தம் கர்த்தர் எங்களுக்கு ஜெயம் தருவார். அவர் எங்கள் மூலமாக நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று சொல்லி வெளிப்படுவார். அப்படி அவர் வெளிப்படும் தருணத்திலே எங்களுடைய வாழ்க்கை அப்கிரேட் ஆகும். எங்களுடைய வாழ்க்கையில பக்தி விருத்தி உண்டாகும். எங்களுடைய வாழ்க்கை செழிக்கும். ஸோ காய்ஸ், எங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது நாங்கள் சோர்ந்து போய் ஒளித்து ஓடக்கூடாது. மாறாக அதை நாங்கள் எதிர்த்து நின்று முகம் கொடுத்து தேவன் மேல் விசுவாசத்தை வைத்து வைராக்கியமாக தேவனுக்காக நின்று நாங்கள் அந்த பிரச்சனைகளை ஜெயிக்க வேண்டும். ஏனென்றால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவின் தேவன் தான் எங்கள் தேவன். அவர் எங்கள் மூலமாக சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று வெளிப்பட வேண்டும். நாங்கள் அவருக்கு சாட்சியாக நிற்க வேண்டும். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாதீங்க. அதை கண்டு ஓடி ஒளியாதீங்க. தைரியமாக எதிர்த்து நில்லுங்க, முகம் கொடுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். தேவன் மேல் விசுவாசத்தை வைங்க, தேவன் மேல் வைராக்கியமா இருங்க. அவர் உங்கள் மூலமாக நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று வெளிப்படுவார். இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமா இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து உங்களுடைய வாழ்க்கையில வரும் பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுப்போம், வெற்றி காணுவோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.